SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தலைச்சங்கிடாரி மற்றும் ஒரு ஈத்து மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டுமே சினை மாடுகள் தாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் இந்த இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தலைச்சங்கடாரியோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இது ஒரு 2 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. ஒரு ஜெர்ஸி டைப் சினை மாடு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக கறவை கொடுக்கும் அப்படின்னாங்க. குறைந்தது ஒரு 12 லிட்டராவது கறவை கொடுக்கும் அப்படின்றாரு. அதாவது இந்த 12லேருந்து ஒரு 13 லிட்டர் இடைவெளியில் தலைச்சனுக்கே கறவை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி அப்படின்றாங்க. வெறும் 2 பல்லுக்கு தலையீத்து சினை கிடாரிங்க. ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும். ரொம்ப ஒரு இளம் பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த அழகிய சினை கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். நல்ல ஒரு அளவான கிடாரி, நல்ல உடலமைப்பு, நல்ல ஒரு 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 பிள்ளை கலரில் இருக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு அருமையான உடலமைப்போடு, நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு தரமான மாடாகவே இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு ஒரு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல ஒரு சினை கிடாரியாக பார்க்குறீங்க, அது ஒரு அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இவங்க தரப்புலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியாக்குனாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 55,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்கூச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். உங்களுக்கு ஃபார்தராக டீட்டெயில் வேணாலும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு ஈத்து மாடு, அதாவது மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடோட முகலட்சணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு பழைய வர்க்க ஜெர்ஸி டைப் மாடு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இதே முகலட்சணத்தில் எங்ககிட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜெர்ஸி மாடு இருந்தது. ஸோ அதே மாதிரியான முகலட்சணம், அதனால தான் அது ஒரு பழைய வர்க்க முகலட்சண மாடு அப்படின்னு சொல்கிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. மடி அமைப்பு சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது மாட்டுக்கு. அந்த மடி அமைப்பும் நல்லா ஒரே ஷேப்பில் அழகாக எடுத்திருக்குங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான், வளமான காம்புகளாகவே அமைஞ்சிருக்கு. அதை தாண்டி இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடு, கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். 2 ஈத்துக்கு சாதுவாகவும் பொறுமையாகவும் குணமாகவும் கறந்த மாடுங்க. நீங்கள் மாட்டோ டீட்டெயிலாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதை தான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். நம்ம என்ன தான் வீடியோவில் வந்து நம்ம மாட்டுக்கான டீட்டெயில் சொன்னாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோட குணம் எப்படி இருக்குது, கறவைக்கு காலணிச்சு கறவை கறந்துருக்காங்களா, அதுக்கான அடையாளம் இருக்கா, மாடு ரொம்ப சாதுவான மாடா, 4 காம்பில் நல்லா பால் வருதா, நல்ல இடைவெளி இருக்கா, 4மே பூக்காம்பு தானா, சுழி தவறு ஏதேனும் இருக்கா, சுழியெல்லாம் சரியாக இருக்கா, மாட்டோட பல் சரியாக இருக்கா, இது எல்லாமும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்தால் உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், எனக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ வந்து மாடு வந்து நீர்மொழி குட்டை அப்படின்ற கிராமத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நல்ல ஒரு அருமையான பழைய வர்க்க ஜெர்ஸி டைப் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 15 லிட்டர் கேரண்டியாக மாடு கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மொத மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 55,000னா இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 60,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின்னே அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலையோ, மாட்டுக்கான கறவை திறனையோ, மாட்டுக்கான பல்லையோ எல்லாமே மாட்டின் உரிமையாளரே டிசைட் பண்ணுறாங்க. அதை தான் நாம் வந்து நம்ம சேனல் மூலயமா மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் போய் பார்த்து டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி.